அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். இன்றைய காணொளியில் நாம் எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனைகள் நடக்கலாம் அல்லது சந்தோஷமான விஷயங்கள் நடக்கலாம். எதுவாக இருப்பினும் சரி, அந்த விடயத்தை நம்ம பார்க்கின்ற கோணம் சரியாக இருந்தால் நம்மளுடைய மனதில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி நிறைந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய மனதில் மகிழ்ச்சி நிறைந்து விட்டால் சுற்றியுள்ள அனைத்துமே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். இதை எப்படி தெளிவாக விளங்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முன்னாடி ஆறுதலாக இருந்து பேசுவோம். ரைட், எப்படி என்று சொன்னால், அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் என்ன என்று சொன்னால், அனைவரது வீட்டிலையும் வந்து பரவலாக இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் ரோஜா செடி. அந்த ரோஜா செடியில வந்து நிற மிகுந்த முட்கள் இருக்கும். ஆனால் நாம அதை பார்க்கிற விதம் செண்டு இருக்குது. ஒன்று, ச எவ்வளவு அழகான ரோஜா செடி பூத்திருக்குது, அதுல போய் முள் இருக்குதே அப்படி என்று நினைக்கிறது வந்து நெகட்டிவ். பட் அடடா, எவ்வளவு ஒரு பயங்கரமான முட்செடியில இவ்வளவு அழகான ரோஜா பூ பூத்திருக்குதுன்றது பாசிட்டிவ். ஸோ இதுல இருந்து நாம எப்படி ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், எந்த கண்ணோட்டத்துல பார்க்கிறோம் என்ற ஒரு விடயம் அந்த விடயத்துல தங்கி இருக்குது, நம்மளோட மைண்ட் செட்ல தங்கி இருக்குது. ஸோ நம்மளை சுற்றி ஒரு பிரச்சனை நடக்குது என்று சொன்னால், அந்த பிரச்சனை எதுக்காக நடக்குது, எதுக்காக இருக்குது, என்ன நடக்குது என்று சொல்லி சரியான ஒரு பாசிட்டிவ் கண்ண கண்ணோட்டத்தோட பார்த்து அதுக்கான ஒரு விளக்கத்தை, அதுக்கான ஒரு முடிவை நாம் எடுத்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை எப்பவுமே சிறப்பாக தான் இருக்கும். நம்மளுடைய மனதுல எப்பவுமே மகிழ்ச்சி பொங்கிக் கொண்டே இருக்கும். எல்லா நாளும் சிரித்த முகத்தோடு இருக்க முடியுமா என்று கேட்டால் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு புது பிரச்சனைகள் எம்மை சந்தித்து கொண்டுதான் இருக்கும். அதை நாம் கடந்துதான் ஆக வேண்டும். கடந்தால்தான் சிகரத்தை தொட முடியும். இல்லாவிட்டால் இருக்கின்ற இடத்தில் தான் நாம் இருக்க முடியும். எனவே நம்மளுடைய கம்ஃபர்ட் சோனுக்கு இருந்து வெளியில வரணும், என்ன நடக்குதுன்றதை ஆராயணும். பார்க்கிற கோணம் எல்லாம் பாசிட்டிவ் கண்ணோட்டமாக இருக்க வேணும். எப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே பாசிட்டிவ் கண்ணோட்டத்துல பார்க்கப்படுகுதோ அப்ப நம்மளுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆக தொடங்கும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். எனவே பார்க்கிற விதம் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக நடக்கும். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் புதுவை தமிழன்.